யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம பார்க்கிறவங்க, முகநூல்ல பின்தொடராமல் பார்க்கிறவர்கள் எங்களை தொடர்ந்து பின்தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவுகளை தெரிவிக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நேற்று தமிழ்நாடு முதல்வர் அவர்களுடைய முகநூல் பக்கத்தில் ஒரு பதிவு, Tamil Nadu is the power house of industrial work force அப்படின்னு ஒரு பதிவு. அதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலிருந்து தான் ரொம்ப அதிகமான பங்களிப்பை இந்த இந்திய ஒன்றியத்துக்கு கொடுக்குதுன்னு ஒரு பதிவு. அந்த பதிவை எப்படி போட்டிருக்காருன்னா, முதலமைச்சர் அவர் ரொம்ப அழகா போட்டிருக்காரு. தடையில்லா மின்சாரத்தை கொடுத்து, போக்குவரத்து வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து, சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லாம தொழில்கள் செவ்வனவே நடத்துவதற்காக அரும்பாடுபட்டு திராவிட மாடல் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் பலனாக இந்த ஆட்சி சரியில்லை, இங்க சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு அவதூறு பேசுற அமித்ஷா முதல் பழனிசாமி வரை ஆன ஆட்களுடைய அவதூறுகளில் எந்த சத்தும் இல்லை, சாரமும் இல்லை. அவதூறுகள் அழிந்து போகும், தமிழ்நாடு வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவை போட்டிருக்காரு. ஆனா முதலமைச்சர் அவர்கள் ஒண்ணு மறந்துட்டார். ஆனா அவருடைய தகுதிக்கு அந்த பன்னி பசங்களை பத்தி பேச மாட்டார். ஆனா நாங்க பேசுறோம். டே, மாநாடு ஒண்ணு போட்டியே முட்டாப்பாயில 4 நாளைக்கு மாநாடு. அந்த மாநாட்டை கூட ஒரு 45 நிமிஷம் ஒரு நாள் முழுக்க இரண்டாம் கட்ட தலைவர்களோ இல்ல அறிஞர்களோ கூப்பிட்டு அவங்களுக்கு அரசியல் வகுப்பு எடுக்கிறதுக்கு திராணி. இந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு நீ என்னதான் பண்ணணும்னு எனக்கு ஒன்னும் புரியல. இந்த ரிப்போர்ட்டை பாரு. ஸ்டாலின் அங்கிள், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. டேய், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம தான் இண்டஸ்ட்ரியல் ஒர்க் போர்ஸ்ல வந்து தமிழ்நாடு 15% வந்து ஒட்டு மொத்தமா வச்சிருக்கு. தமிழ்நாட்டுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமா 25-30 வருஷமா நம்ம ஜி காலத்துல இருந்து, நம்ம மோடி ஜி இருக்கிறாரு பாருங்க, 56 இன்ச்சு, அவர் காலத்துல இருந்து இது வரைக்கும் தொடர்ச்சியா பாரதிய ஜனதா ஆண்டுகிட்டு இருக்க அந்த மாநிலம் கூட 13% தான் வச்சிருக்கு. மத்திய பிரதேசம் 13%, உத்தரப்பிரதேசம் 8%, கர்நாடகா 6%. மற்ற உள்ள மாநிலங்கள் எல்லாம் 45% இந்த ஒர்க் போர்ஸ்ல பங்கேற்றிருக்காங்க. இந்த டேட்டா வெளியிட்டது யாருன்னா மத்திய அரசு. அப்போ மத்திய அரசுக்கு பி டீமா செயல்படுற நீ போய் அவன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. அவன் வந்து பாவம் ஏதோ வயிற்று பொழப்புக்காக ஆட்சி நடத்தணும் கட்சி நடத்தணுன்றதுக்காக ஏதோ ஒண்ணு உளறி மண்டை கழுவ பார்ப்பான். அதே பாணியை தான் நீயும் பேசுற. ஏதாவது நீ பேசுறதுல டேட்டா ஏதாவது இருக்கா? இல்ல. எதுவுமே இல்லாம ஏதோ சினிமா ஷூட்டிங்ல கூட ஒரு முன் தயாரிப்புல போறாங்க, அந்த தயாரிப்பு கூட இல்லாம நீ வந்து திராவிட மாடல் அரசை குறை சொல்லிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்க. நீயே ஒரு தற்கொலை முண்டனா உன்னை பின்பற்றுறவன் எத்தனை வீணா போன தண்டமா இருப்பான். இந்த நிறைய பேர் கொஞ்ச நஞ்சம் படிச்சிருந்தவன் அறிவுள்ளவெல்லாம் கூட அந்த கட்சி விட்டு கொஞ்சம் பேர் வெளியே வந்துட்டான். எனவே பனையூர் பண்ணையார் விஜய் அவர்களே, திராவிட மாடல் ஆட்சியில் என்னென்ன சாதனைகள் இதுவரைக்கும் நிகழ்த்திருக்க நீங்க குறிப்பா பாத்துக்கணும். கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேல பாரதிய ஜனதா கட்சி குஜராத்ல ஆட்சி பண்ணியும் இண்டஸ்ட்ரியல் ஒர்க் போர்ஸ்ல வெறும் 13% தான் எட்டி இருக்க முடிஞ்சது. ஆனா கொரோனான்ற பேரிடர் காலத்துல ஆட்சி பொறுப்பை கையில் எடுத்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இந்தியாவிலேயே இண்டஸ்ட்ரியல் போர்ஸ்ல அதிகமா இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றியிருக்கிறார். அது எதுவும் வெறும் வேற கம்பெனியில கூட்டு வந்து டக்குன்னு வேலைக்கு ஆள போறது இல்ல. ஒரு கம்பெனி இருந்தா அதுக்காக திறன் பயிற்சி இருக்கணும். இளைஞர்களுக்கு ஒரு திறன் பயிற்சி தேவைப்படுது. எந்த துறை சார்ந்த நிறுவனமா இருந்தாலும் அந்த துறையை சார்ந்து அவனுக்கு அந்த அறிவு இருக்கணும். அதுக்குண்டான அறிவுள்ள மாணவர்களை தயார் செய்து இன்னும் வருங்காலத்துல இன்னும் இந்த ஒர்க் ஃபோர்ஸ் அதிகப்படுத்துறதுக்காகவும் தொழில் முனைவோரை உருவாக்குறதுக்காகவும் திறன் பயிற்சி பல்வேறு நிலைகள்ல பள்ளிகள்ல கல்லூரிகள்ல ஏற்பாடு செய்யப்பட்டு தமிழ்நாடு அரசால் நடத்தப்பட்டு வருது. இதெல்லாம் புரிஞ்சிக்காம பைத்தியக்காரத்தனமா 45 நிமிஷம் உன் உரைய வேற நான் கேட்டேன். 45 நிமிஷம் வாழ்நாள்லயே உன்ன மாதிரி தற்கொலை பேச்ச 45 நிமிஷம் கேட்டேன் நான் மாபெரும் தப்பு. எனவே மக்களை புரிஞ்சுக்கங்க. இந்த அணில் குஞ்சுங்க, சங்கிங்க, அடிமைங்க, இவங்களால எந்த வயித்தெரிச்சல் எரிஞ்சு சாகுறானுங்க, அவதூறு பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. எனவே இந்த அவதூறுகளுக்கெல்லாம் ஆட்கொள்ளாமல் திராவிட மாடல் ஆட்சி தொடர, அந்த ஆட்சி செம்மையாக நடைபெற உங்களுடைய ஆதரவை தாருங்கள் தாருங்கள் என வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.